Welcome to Yaso Miss Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு காய்ச்சலுங்க. அந்த காய்ச்சலுக்காக நான் வந்து கீழாநெல்லியில் ஒரு கஷாயம் வைக்கிறேன். அதை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. இங்கே பாருங்கள், இதுதான் கீழாநெல்லி. சின்ன சின்ன குட்டி குட்டி இலையாக இருக்குங்க. அதோட கீழ் பகுதியில் ஃபுல்லாக குட்டி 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 காயாக இருக்கும். அதாவது இலையோட கீழ் பகுதியில் காய் இருக்கும். இது நைட் நேரம் ஆயிடுச்சுங்க, அதனால் இலையெல்லாம் சுருங்கிடுச்சு. புளிய இலை மாதிரி இருக்குங்க. கீழே வந்து காய் இருக்கும். அதுதான் கீழாநெல்லி. கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சால் மட்டும்தான் உபயோகப்படுத்தணுங்க, தெரியாமல் உபயோகப்படுத்துறாதீங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இது கை வைத்தியம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ காய்ச்சல் ஃபஸ்ட்டு நாள் உங்களுக்கு காய்ச்சல் கண்ணெல்லாம் எரியுது அப்படின்னா டக்குன்னு இந்த கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா உடனே காய்ச்சல் பறந்து போயிடும். குளிர் வராது, தலைவலி வராது, எல்லாத்தையும் இது போக்கிடுங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கீழாநெல்லி இலை எடுத்துருக்குறேங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் இந்த இலையை போட்டுக்கலாங்க. அந்த எடுத்து வச்ச மிளகை ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேங்க. அது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும், காரம் அதிகமாக இருக்குங்க. பெரிய டம்ளரில் கால் படி அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேங்க. இது 4ல் 1 பங்காக சுண்டி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் கொதிக்க வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க. இது நல்லா கொதி பிடிச்சி வரட்டும். நல்லா கொதி பிடிச்சி இந்த தலையோட எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறங்குனது அது என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். இது அவ்வளோ சூப்பராக வேலை செய்யுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ காய் தெரியுது பாருங்கள், தண்ணியில் போட்டதையும் அந்த காய் தெரியுது பாருங்கள். இலையோட அடிப்பக்கத்தில் குட்டி குட்டி காயாக இருக்குங்க. இந்த கீழாநெல்லியில் 2 வகை இருக்குது. இந்த கீழாநெல்லி தான் வந்து மருந்துக்கு உபயோகப்படுத்துறது. நல்லா பார்த்துக்கோங்க. வீட்டில் ஒரு சின்ன செடி வச்சிங்கன்னா போதுங்க. இது அவ்வளவு எந்த நேரமாக இருந்தாலும் நம்ம காய்ச்சல்னு வந்தால் பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் டக்குன்னு கேட்குங்க. முதல் நாளே செஞ்சிடணும். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. என்ன கலர் இருக்குது பாருங்கள். இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். நான் தண்ணி ஊற்றுன அதே டம்ளரில் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேங்க. ஒரு டம்ளர் நிறச்சி ஊற்றுனேன், கால் டம்ளர் ஆயிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நல்லா சுண்ட வைக்கணும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு பனங்கள் கன்று நல்லா நுணுக்கி அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்துக்கலாம். இதோட கலர் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நான் வேற ஒரு கப்பில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், தேன் கலரில் இருக்குது. இது அப்படி கேட்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.